எனக்கு கதை பிடிக்கல அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக எந்த இயக்குனர்கிட்டையும் கேப்டன் விஜயகாந்த் சொன்னதும் கிடையாது, அந்த படத்தை அவர் செஞ்சு கொடுக்காம விட்டதும் கிடையாது அப்படின்னு இயக்குனர் விக்ரமன் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மட்டும் இல்லைங்க, அவர் நடித்த 150 படத்துலையுமே எந்த இயக்குனர் போய் அவர்கிட்ட கதை சொன்னாலும் கூட அந்த கதை அவருக்கு பிடிக்காட்டியும் கூட அவர் அவங்கள திருப்பி அனுப்புனதே கிடையாது. அவருக்கு கதை பிடிக்கலைன்னா கூட நடிச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி யார்கிட்டையுமே அவர்கிட்ட கதை சொன்ன இயக்குனர் யார்கிட்டையுமே இல்லை இதை நான் வந்து பண்ண மாட்டேன், இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு எந்த கதையும் அவர் நிராகரிச்சதே கிடையாது. கேட்ட அத்தனை கதையுமே அவர் பண்ணி கொடுத்தாரு. நம்மளை நம்பி ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் படம் எடுக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு இருக்க நம்பிக்கை நமக்கு ஏன் இல்லை அப்படின்னு அவர் கேட்பாரு. நமக்கு என்ன இருக்கணும், நம்பிக்கை தானே, அந்த நம்பிக்கையோட நடிப்போன்னு சொல்லுவார். எவ்வளவு ஒத்துழைக்க முடியுமோ அவ்வளவு ஒத்துழைப்பார். கதை நடிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கூட எந்த தலையீடுமே இருக்காது அவர்கிட்ட இருந்து. ஒரு நாள் கூட மானிட்டர் வந்து அவர் பார்த்ததே கிடையாது. நடிப்பார், வெளியே போய் உட்காந்துருவாரு, அவ்வளவுதான். ஷார்ட்ல அவருடைய பங்களிப்பு பார்த்தீங்கன்னா நடிப்பாக மட்டும்தான் இருக்கும். இப்படி ஒரு நடிகரை இனிமேல் பார்க்கவே முடியாது அப்படின்னு இயக்குனர் விக்ரமன் தெரிவிச்சிருக்காரு.